ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி மான தமிழரின் வீரத்தின் அடையாளமான வீர புரும்பாட்டான் முத்து வடுகநாதர் தமிழக வெற்றிக் கழகம் ஆம்பூர் நகர சார்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தமிழக வெற்றிக் கழகம் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி மான தமிழரின் வீரத்தின் அடையாளமான வீர புரும்பாட்டான் முத்து வடுகநாதர் அவர்களுக்கு புகழ் வணக்கம் நிகழ்வு தமிழக வெற்றிக் கழகம் ஆம்பூர் நகர தலைமை சார்பாக கொண்டாடப்பட்டது. இதில் நகர செயலாளர் மதன், நகர பொருளாளர் தமிழ்செல்லம், நகர துணைச் செயலாளர் சிம்ரன், நகர செயற்குழு உறுப்பினர் சதீஷ்குமார் அவர்கள் தலைமை தாங்கினர். இதில் ஆம்பூர் நகரம் இருபத்தி ஒன்பதாவது வார்டு இணைச் செயலாளர் சஞ்சய் மற்றும் கிளை நிர்வாகிகள் நிகழ்வில் முன்னிலை வகித்தார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அவினேஷ், நகர மாணவரணி சிங்கத்தமிழன், இரண்டாவது வார்டு செயலாளர் சுந்தர், இருபத்தி நான்காவது வார்டு செயலாளர் கோபி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் உறுதிமொழி மற்றும் வீரவணக்கம் முழக்கங்கள் ஆம்பூர் நகர செயற்குழு உறுப்பினர் சதீஷ்குமார் அவர்கள் முன்னெடுத்தார். இந்நிகழ்ச்சியில் இளைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
பெரும்பாட்டன் மாவீரர் வீர பெரும்பாட்டன் முத்து வடுகநாதர் அவர்களுக்கு முத்து வடுகநாதர் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம்.